நீங்க ஏமாத்துறீங்களே, வாங்க எங்க முன்னால வாங்க அப்படின்னா ஒருத்தரும் வர மாட்டேங்கிறாங்க. எல்லாம் பேஸ்புக், அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப், அல்லன்னா லைவ்ல எதையாவது பேசிட்டு போறது, அல்லது அவங்க மர்க்கஸ்ல பேசுறது. ஏன் எங்க முன்னால வந்து பேசுங்க? சஹாபாக்களை பின்பற்றுவதா இஸ்லாத்தினுடைய மூல ஆதாரம் என்று எங்கள்கிட்ட நேருக்கு நேரம் வந்து பேசுங்க. ஜாக்கிங்கிற பேர்ல இன்னைக்கும் இருக்கிறீங்கல்ல, ஏன் பேசக்கூடாது? மார்க்க கருத்து தானே. மார்க்க யாரு தப்பான கொள்கையில இருக்கிறாங்களோ அவங்க திருந்தி வாழ்வதற்கு தானே விவாதமே, பேச்சுவார்த்தையே அதுக்கு தானே. வாங்க அப்படின்னா ஒண்ணு துட்டக்காரன் ஓடுது, இன்னொன்னு துணியக்காரனும் ஓடுது. பேச வர மாட்டேங்கிறாங்க, ஒரு ஆள் பேச வர மாட்டேங்கிறாங்க. எப்ப வாங்கப்பா. இதுல என்ன ஒரு வேடிக்கை, பொதுமக்களுக்கு யார் தௌஹீத்வாதின்னு தெரியல. ஏன் அவனும் தர்கா வேண்டாம்பா, யாரு இந்த சலப்பு நவீன சலப்புகள் தர்கா கூடாதுமா, நம்மளும் கூடாதுமா. இத புரியாம சில பேரு அவனும் தௌஹீத்வாதி தானே, இவனும் தௌஹீத்வாதி தானே. ஏன்னா இது என்ன தௌஹீது? மனிதர்களை பின்பற்ற வேண்டும், மனித கருத்தெல்லாம் மார்க்க கருத்து இப்படின்னு பேசுவது அது எப்படி சரியான ஒரு தௌஹீதா இருக்க முடியும்? இறைவனுடைய கருத்து தான் மார்க்க கருத்து என்று பேசுவதும், மனிதனுடைய கருத்து தான் மார்க்க கருத்து என்று பேசுவதும் நேரு முரண்பாடு இல்லையா? அதனால இது தௌஹீதுங்கிற போர்வையில இதை வச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு இடத்துல எல்லா இடத்துலையும் நாங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிட்டே வரோம். இந்த நவீன சலப்பு இருக்கிறாங்களா இல்லையா, கொள்கையில முரண்பாடு இருக்கும். சஹாபாக்களை பின்பற்றணும், சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது, ஒரு நபி தோழரை பின்பற்றணும், ஒரு நபி தோழரை பின்பற்றக்கூடாது, சூனியம் இருக்கு, சூனியம் பாதிப்பு இருக்குது, இல்ல சூனியம் பாதிப்பு இல்ல, சூனியம் வைத்தால் கண்டுபிடிக்கலாம், இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது, இப்படின்னு அவங்களுடைய உளறல்கள் இருக்கா இல்லையா? அது ஒரு பக்கம் இருக்கணும். இவ்வளவு முரண்பாடுகள் அவங்கள்ட்ட இருக்குது. ஆனா இன்னொரு விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னே உள்ள மட்டும் ஒற்றுமையா இருப்பாங்க. எதுல தெரியுமா? இந்த விருதுல கலந்து கொள்றது. சரியான விருந்தா தப்பான விருந்தா அப்படின்னு பார்க்கறதே கிடையாது. சோத்து விஷயத்துல மட்டும், சாப்பாடு விஷயத்துல மட்டும் எல்லாத்துக்கும் போறோம். அது எந்த விருந்தா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இளவு வீடா இருந்தாலும் சரிதான், கல்யாண வீடா இருந்தாலும் சரிதான், அது மார்க்கத்துக்கு உட்பட்ட நிகழ்வா இருந்தாலும் சரி, மார்க்கம் அங்கீகரிக்காத நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, சோத்த தானா. எங்க ஊர்ல என்ன இவன் தௌஹீதுங்கிற பேர்ல அடிக்கக்கூடிய கொட்டத்தை பார்த்து நிறைய பேர் விரண்டு வர்றான். தௌஹீதே வேண்டாம், என்னடா வரதட்சணை கல்யாணத்துல போய் சாப்பிடுறான், பாத்தியா நானும் போய் சாப்பிடுறான், மோலுது ஓதுனாலும் சாப்பிடுறான், பொன் வீட்டு விருந்தா நான் நின்று நடத்துறேன் அப்படின்னு அதுலயும் போறான். இதுல மட்டும் கரெக்டா ஒன்றுபட்டு இருக்கிறாங்க எல்லா சலப்புகளும். இதுல அவங்களுக்கு மத்தியில மாற்று கருத்தே இல்லை. ஆனா கொண்ட கொள்கை இருக்கா இல்லையா, நபி தோழர்களை பின்பற்ற வேண்டும் என்ற கொள்கை, அதுல மட்டும் ஏகப்பட்ட முரண்பாடு. பேச்சுல மட்டும் நாங்க எல்லாரும் சலப்பு, நாங்க எல்லாரும் சலப்பு. அதுதான் சொல்றேன், நீ வா, நீ எந்த சலப்புன்னு முதல்ல எங்கிட்ட சொல்லு. அப்பாவி மக்களை குழப்பாத.
தௌஹீத் என்கிற பேர்ல மற்ற மக்களை நீ நாசமான வழிக்கு நீ அழைக்காத, எங்கிட்ட வந்து நேரடியா பேசு. இப்பவும் பகிரங்கமா அழைப்பு விடுக்கத்தான் செய்கிறோம். அற்புதமான முறையில, அழகான முறையில விவாதம் பண்ணுவோம். மக்களுக்கு மத்தியில நீ சொல்றது சரி என்றால் அது போகட்டும், நாங்க சொல்றது சரி, நாங்க சொல்றதுதான் சத்தியம் என்றால் அது மக்கள் பின்பற்றிட்டு போகட்டும், குழப்பம் வேண்டாம். இவ்வளவும் சொல்றோம். ஆனா காது கொடுத்து கேட்கறதே இல்லை. கேட்பாங்க சில பேரு, விவாதத்துக்கு வர மாட்டாங்க. இதுதான் யதார்த்தம். அதனால நமக்கு உள்ள ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, நீங்க குழம்ப தேவையில்லை. எது சத்தியம் எது அசத்தியம் அப்படின்னு சொல்லும் போது குழம்பெல்லாம் தேவையில்லை. உரசி பாருங்க. சஹாபாக்களை பின்பற்றணும் அப்படின்னு நீ சொல்றியா, என்ன இருக்குது சத்தியம்? அல்லாஹ்ட்ட இருந்து வரதானே சத்தியம். எங்கேயாவது அல்லாஹ் நபி தோழர்களை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறானா? அல்லது பின்பற்றக்கூடாதுன்றாங்க. குர்ஆனை எடுத்து பாருங்க. அது முக்கியமாக ஒரே ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இஸ்லாம் என்கிற பேர்ல, அல்லாஹ்வுடைய வஹி என்ற பேர்ல, மார்க்கம் என்ற பேர்ல யார் எந்த கருத்தை சொன்னாலும் நீங்க முதல்ல ஆயத்தை ஆதாரமா கேளுங்க, ஹதீஸை ஆதாரமா கேளுங்க, வஹி ஆதாரமா கேளுங்க. என்னைக்கெல்லாம் வஹியை நீங்கள் ஆதாரமா கேட்டு விட்டீர்களோ அத்தனை பேரும் தலைதெறிக்க ஓடிடுவாங்க. அவங்கள்ட்ட நேர்மை இருக்காது, சத்தியத்தை சொல்கின்ற துணிவும் அவங்கள்ட்ட இருக்காது. அப்ப எங்களை பொறுத்தவரையிலையும் நாங்க சத்தியத்தை சொல்கிறோம் என்ற என்ன இருக்குது, குர்ஆன்ல இருக்குது, இல்லைன்னா விட்டுருங்க என்ற அடிப்படையில தான் நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம். அதனால சத்தியம் என்றால் என்ன அப்படிங்கிறத நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்ட்ட இருந்து வந்தால்தான் அது சத்தியம். அல்லாஹ் அல்லாத மற்றவர்களிடத்தில் இருந்து வருகிறது என்றால் அது நபி தோழர்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய மகானாக இருந்தாலும் சரி, மார்க்கத்தை கரைத்து குடித்த மிகப்பெரிய பண்டிதர்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய அறிஞர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவருடைய கருத்து மார்க்க கருத்து அல்ல.